வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்றைக்கி ஒரு புதுமையான ஒரு ஆராய்ச்சி இப்போ நம்ம அதை பார்க்க போகிறோம். ஒரு ஐயா பேர் குணசீலன். அவங்க கிட்டத்தட்ட 45 வருடம் ஆசிரியர் லைனில் இருந்திருக்கிறாங்க. MA பட்டதாரி, நிறைய படிப்புகள், பட்டங்கள், ஒரு 10க்கு மேற்பட்ட பட்டங்கள் படிச்சிருக்கிறாங்க. ஒரு 10 வருஷமாக ஆசிரியர் தொழிலில் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ கடந்த ஒரு 35 வருஷமாக பிரின்ஸிபாலாக இருக்கிறாங்க. பிரின்ஸிபாலாக வேலை செஞ்ச இடங்கள் மதுரை, கோயம்புத்தூர், கொச்சின், அப்புறம் chennai, மாலத்தீவு, கொடைக்கானல் போன்ற இடங்களில் நிறைய ஸ்கூல்களில் பிரின்ஸிபாலாக இருந்து அந்த ஸ்கூல்களில் உள்ள மாணவர்களுடைய வாழ்க்கை தரத்தை நிறைய உயர்த்தியிருக்காங்க. அப்பேற்பட்ட ஐயா குணசீலன் அவர்கள் மதுரையில் இருக்காங்க. அவங்கள இப்போ பார்க்க வந்திருக்கோம். அவங்க கிட்டத்தட்ட 45 வருஷமாக ஒரு வித்தியாசமான ஆராய்ச்சி பண்ணி மாணவர்களுடைய கையெழுத்து, ஹேண்ட்ரைட்டிங் தான் பரீட்சையில் மார்க் போடுறதுக்கு பயன்படும். அப்போ பரீட்சை சரியாக ஹேண்ட்ரைட்டிங் இல்லாதவங்களை அவங்களுடைய 45 வருட ஆராய்ச்சியில் ஹேண்ட்ரைட்டிங் எப்படி தெளிவாக எழுதுறது, அழகாக எழுதுறது, பார்வைக்கு வித்தியாசமாக எப்படி எழுதுறதுங்கிறத அவங்க நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்காங்க, ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அவங்களை அவங்க இடத்துல பார்க்க வந்திருக்கோம். அவங்களுடைய ஆராய்ச்சிகள் என்ன, எப்படியெல்லாம் இந்த மாணவர்களுடைய கையெழுத்தை, ஹேண்ட் ரைட்டிங்கை டெவலப் பண்ணுறது, அழகாக எப்படி எழுத வைக்கிறதுங்கிறத இப்போ ஐயா அவங்ககிட்ட பார்க்க போகிறோம். ஐயா வணக்கம். ஐயா உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டோம், நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறீங்க.
வணக்கம் ஐயா. நன்றி ஐயா.
எதிர்கால மாணவர்களுடைய சொத்து ஹேண்ட் ரைட்டிங் தான் மிகப்பெரிய சொத்து. அந்த சொத்துக்கு எப்படி மதிப்பு, 10 மார்க்குனா 10 மார்க், 50 மார்க்னா 50 மார்க், 100 மார்க்னா 100 மார்க் எப்படி எடுக்கிறதுங்கிறது அந்த கையெழுத்தை வச்சு தான் அந்த மார்க் போடுவாங்க. திருத்துறவங்க தப்பாக எழுதியிருந்தால் கூட கையெழுத்து நல்லா இருந்தால் அப்படி மார்க் போடுறதுக்கு மனசு தானாக சொல்லும். அப்பேற்பட்ட கையெழுத்து ஹேண்ட் ரைட்டிங் எந்த மாதிரி இருந்தாலும் அது நல்ல முறையில் எழுதி அழகாக எழுதலாங்கிறீங்களே, அதனுடைய ரகசியத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
வணக்கம் எல்லாருக்கும்.
நான் வந்து 1970ல் 11th standard, பழைய 11th standard படித்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது என்னுடைய கையெழுத்து வந்து ரொம்ப கூலி கிண்டலாக இருக்கும், தெளிவாக இருக்காது. இப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு மேகசினை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு ஆர்வம், அந்த மாதிரி நம்மளும் ஏன் எழுதக்கூடாது அப்படின்ட்டு உடனே நான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். சித்திரமும் கைப்பழக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ பண்ணி பண்ணி பார்க்க பார்க்க என்னுடைய கையெழுத்து வந்து தெளிவாகவும் பின்னால் அழகாகவும் வந்தது. ஏன்னா நான் வந்து யாராவது இன்விடேஷன் எழுத கொடுக்க போகும்போது பார்த்தா நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, நல்லா இருக்கு கையெழுத்து, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நான் என்னுடைய கையெழுத்தை வந்து நல்லா வந்த பிறகு இப்போ இதை ஏன் நம்ம வந்து மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஐடியா வந்தது. ஒரு 1997ல் நான் திண்டுக்கல் ஒரு பள்ளியில் பிரின்சிபலாக இருக்கும்போது ஒரு 40 ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள 10th ஸ்டாண்டர்டில் 18 பேருக்கு ஹேண்ட் ரைட்டிங் தெளிவாக இல்லை, நல்லா படிக்கிறாங்க, நம்ம இந்த கையெழுத்தினால அவங்களுடைய மார்க் போயிடும் அப்படின்னு சொல்லி டீச்சர்ஸ்லாம் வருத்தப்பட்டாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த 18 பேருக்கும் நானே அசம்பிளி முடிஞ்ச உடனே முதல் காரியமாக 18 பேருக்கும் நானே பர்சனலாக கையால் எழுதி ஒவ்வொரு நோட் புக்கிலையும் இண்டிவிஜுவலாக எழுதி மறுநாள் அதை கரெக்ட் பண்ணி மறுநாள் இன்னொரு லைன் கொடுத்து இப்படி பண்ணேன். ஒரு 1.5 மாதம் 2 மாதம் ட்ரெயின் பண்ண உடனே எல்லாருக்கும் கையெழுத்து தெளிவாக வந்து விட்டது. அதில் ஒரு மாணவன் ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷனில் வந்து 3rd price வாங்கினான். அப்போ எனக்கு ஒரு சந்தோஷம், பரம சந்தோஷமாக இருந்தது. அப்போ நம்ம பண்ணுறது எஃபெக்டிவாக இருக்குது, அதில் வந்து நம்ம முயற்சி பண்ணணும், நிறைய பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்புறம் சில நம்ம ஏன் வந்து இப்போ பர்சனலாக எத்தனை பேருக்கு நம்ம எழுதி கொடுக்க முடியும், நிறைய பேரை ரீச் பண்ணணும்னா அப்போ நம்ம ஒரு புக் ஃபார்மில் போட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் தஞ்சாவூரில் ஒர்க் பண்ணும்போது ட்ரை பண்ணேன். அது நல்லா நல்லா எஃபெக்டிவாக இருந்தது. இது வரைக்கும் ஒரு 5000 மாணவர்களுக்கு அது ஹெல்ப் பண்ணியிருக்குது. இப்போவும் நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்போ அதை அந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்லா போயிட்டுருக்குது.
ஐயா, உங்கள் 9வது வகுப்பு படிக்கும்போது உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப மோசமாக இருக்கிறதுங்கிறத உணர்ந்து நீங்கள் எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு சரி பண்ணுறது, எப்படி நல்லா அழகாக கொண்டு வர்றதுன்னு அது எவ்வளவு நாளாச்சு உங்கள் கையெழுத்தை நல்ல கையெழுத்தை ஆக்கி அதை அழகாக ஆக்குறதுக்கு எவ்வளோ நாள் நீங்கள் சுயமாக பயிற்சி எடுத்தீங்க?
ம் ம் ஆமையா ஆமையா கொண்டு வருது. ம் ம் ரைட்டு. அப்போ வந்து எனக்கு வந்து குறைந்த நாட்கள் தான் தேவைப்படுது. ஒரு மாதம் 1.5 மாதத்துலேயே என்னுடைய கையெழுத்து தெளிவாக மாறிடுச்சு. ஆனால் சில குழந்தைங்களுக்கு வந்து கூட நாள் தேவைப்படலாம். ஆனால் இப்போ இந்த கோர்ஸ் பண்ணாங்கன்னா, நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தடை ஃபாலோ பண்ணாங்கன்னா நிச்சயமாக ஒரு 15 நாள்லேயே அவங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங்கில் ஒரு வித்தியாசம் தெரியும்.
இதுக்காக உங்களுடைய பயிற்சியினுடைய முறைகளை கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
இப்போ வந்து தெளிவான கையெழுத்து, தெளிவில்லாத கையெழுத்து ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, தெளிவில்லாத கையெழுத்தில் வந்து அந்த லெட்டர்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ ஏஎம்னு எழுதுகிறோம், AIM போடுறோம்னா அந்த இது வந்து கரெக்டான இடைவெளி விட்டு கரெக்டான ஸ்பேஸில். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா 4 லைனில் எழுதும்போது அந்த ஒவ்வொரு லைனுக்கும் ஒரு பேர் இருக்குது. Line 1, line 2, line 3, line 4ன்னு இருக்குது. அப்போ லைன் 1க்கும் லைன் 2க்கும் இடையில உள்ளது பேர் என்ன தெரியுமா? Upper zone.
அப்புறம் லைன் 2க்கும் லைன் 3க்கும் இடையில உள்ள ஸ்பேஸுக்கு பேர் என்ன தெரியுமா? Middle zone. Line 3க்கும் 4க்கும் இடையில உள்ள பேர் வந்து lower zone. Okay, upper zone, middle zone, lower zone. அப்போ சில ரூல்ஸ் இருக்குது. நம்ம வந்து மிடில் ஜோனில் மட்டும் எழுதுகிற லெட்டர்ஸ் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏ, சி, ஐ இந்த மாதிரி லெட்டர்ஸ்லாம் மிடில் ஜோன்லேயே முடிஞ்சிடும். சில லெட்டர்ஸு மிடில் ஜோனில் ஆரம்பித்து மேலே வரைக்கும் போகும். பி மேலே வரைக்கும் போகும், டி மேலே வரைக்கும் போகும், எஃப் மட்டும் எல்லா லைனையும் தொடும். எஃப் அந்த மாதிரி சில ரூல்ஸ் இருக்குது. அதை நான் வந்து தெளிவாக விளக்கியிருக்கேன். ஃபஸ்ட் பேஜில் என்னுடைய நான் வெளியிட்ட புத்தகத்தில் அதை வெளியிட்டிருக்கேன். அப்போ 4 லைன் எழுதும்போது எப்படி சில இப்போ ஜி எடுத்துட்டோம்னா அது மிடில் ஜோனில் ஆரம்பித்து கீழே வரும், லோயர் ஜோனுக்கு வரும். சில இது வந்து மேலே போகும் அப்படின்ட்டு அந்த ரூல்ஸ் இருக்குது. அதை வந்து கரெக்டாக இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணுற மாதிரி அந்த புக்கில் நிறைய ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கேன்.
சொல்லுங்கய்யா, அந்த 4 ஜோன்களையும் கரெக்டாக விவரமாக சொல்லுங்க ஐயா.
ஓகே, இதில் 3 ஜோன் இருக்குது. அதாவது வந்து ஃபஸ்ட் லைன், லைன் 1, லைன் 2, லைன் 3, லைன் 4. இப்போ இந்த ஃபஸ்ட் லைனுக்கு செகண்ட் லைனுக்கு இடைப்பட்ட ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, இடைவெளி இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் என்ன? அப்பர் ஜோன்னு சொல்கிறது. அப்பர் ஜோன் பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாவது லைனுக்கும் மூணாவது லைனுக்கும் இடையில உள்ளதுக்கு வந்து மிடில் ஜோன் சொல்கிறோம். மூணாவது லைனுக்கும் நாலாவது லைனுக்கும் இடைப்பட்ட ஜோனை வந்து லோயர் ஜோன் சொல்கிறோம். So upper zone, middle zone, lower zone. அப்போ சில ரூல்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஏ எடுத்துட்டோம்னா அது மிடில் ஜோன்லேயே முடிஞ்சு போயிடும். இந்த பாருங்கள், ஏ இப்படி தான் எழுதுவோம் ஏ. அதே மாதிரி சி அதுக்குள்ளேயே முடிஞ்சு போயிடும், மேலே வராது கீழே வராது. சில பேர் வந்து இந்த ஏயை வந்து இங்கே எழுதிடுவாங்க, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே அப்பர் ஜோனில் எழுதிடுவாங்க. அப்போ தான் வந்து கையெழுத்து தெளிவாக இருக்காது. இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணிடுமா அழகாக வரும். அப்புறம் இந்த ஒரு லெட்டருக்கும் இன்னொரு லெட்டருக்கும் இடையில வந்து குறிப்பிட்ட கேப்பு தான் இருக்கணும். இவ்வளோ மில்லிமீட்டர் கேப் விட்டோம்னா அதே மில்லிமீட்டர் கேப் எல்லா லெட்டருக்கும் இடையில விட்டோம்னா கையெழுத்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த
அப்போ 3 லைன்லேயும் எழுதலாம், 4 லைன்லேயும் எழுதலாம், 2 லைன்லேயும் எழுதலாம், ஒரு லைன்லேயும் எழுதலாம், நல்ல இல்லாமல் எழுதலாம்.
நாலு லைன் எழுதலாம், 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 ஒரு லைன் எழுதலாம், லைனே எல்லாமே எம்டி ஸ்பேஸ்ல எழுதலாம்.
அந்த அளவுக்கு எவ்வளோ நாள் ஆகும் ட்ரெயின் பண்ணுறதுக்கு?
எப்படி ஒரு மாதம் 1.5 மாதத்தில் முடிச்சிடலாம்.
கிட்டத்தட்ட குறைஞ்சது 15 நாளையிலிருந்து 45 நாளைக்குள்ள 4 லைனில் எழுதி, அப்புறம் 3 லைனில் எழுதி, அப்புறம் தனியாக ஒரு லைன் எழுதி, லைன் இல்லாமலும் எழுதி, அந்த அற்புதமான ஹேண்ட் ரைட்டிங் எவ்வளவு கோழிக்கு இருக்கிற மாதிரி இருந்தாலும் நல்ல நிச்சயமாக மாற்றுவதற்கு உங்களால் முடியும்.
வந்து நாலு இல்லை, ரெண்டு ரெண்டு எழுதி இருந்தால் நிச்சயமாக முடியுங்க, நிச்சயமாக முடியுங்க, நிச்சயமாக முடியுங்க.
இதுவரைக்கும் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்கிறீங்க ஐயா?
அதாவது குறைந்தது வந்து 5000 பேருக்கு, 1000 பேருக்கு.
ஒரு 5000 பேர்.
ம் ம்
உங்களுடைய எய்ம், உங்களுடைய இலக்கு, அதாவது தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் இந்த ஹேண்ட் ரைட்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணணும், அழகுபடுத்தணும், அவங்க நினச்ச மார்க் எடுக்கணுங்கிற ஒரே குறிக்கோளோடு இருக்கிறீங்க, அப்படித்தானே ஐயா?
ஆமாம்
இதுக்கு நீங்கள் ஒரு ஆளாக போய் தனித்தனியாக ஒரு இடங்களில் சொல்லி கொடுக்கறதுக்கு லேட் ஆகும். இதுக்கு உங்களுடைய யோசனை என்ன?
முடியாது, லேட்டாக.
இது உலகம் பூரா பரப்பணும், இந்தியா பூரா பரப்பணும், தமிழ்நாடு பூரா பரப்பணுங்கிறதுக்கு உங்களுடைய யோசனை என்ன சொல்லுங்க ஐயா.
இப்போ வந்து ஆக்சுவலாக நான் வந்து 2003 2004 மாலத்தீவுன்னு ஒரு நாட்டில் பிரின்ஸிபலாக இருந்தேன். இப்போ அங்கே வந்து 100% ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பேனா பிடிக்க தெரியாது. இப்படி இப்படி பிடிச்சி எழுதுறவங்க இருப்பாங்க. இப்படி திருவள்ளுவர் அந்த எழுத்தாணி மாதிரி பிடிச்சி எழுதுறவங்க இருக்காங்க, இப்படி பிடிச்சி எழுதுறவங்க இருக்காங்க. அப்போ நான் வந்து 2004 அங்கேருந்து வந்துட்டு இங்கே ஒரு பள்ளியில் ஜாயின் பண்ணேன், பிரின்ஸிபலாக ஜாயின் பண்ணேன். அப்போ நான் குவார்டர்லி எக்ஸாம் சமயத்தில் போய் வீடியோ எடுத்துகிட்டு போய் பார்த்தா ஏறத்தாழ 50% ஸ்டூடெண்ட்ஸுக்கு கரெக்டாக பேனா பிடிக்க தெரியல. முதல்ல வந்து பேனா எப்படி பிடிக்க வேண்டும் அது தெரியணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேனா பிடிக்கணும். பேனா பிடிக்கிறது வந்து மிடில் ஃபிங்கரில் இந்த இருக்கு இல்லையா, நடுவிரலில், அதில் வந்து பேனாவை ஜென்டிலாக வச்சு இப்படி இண்டெக்ஸ் ஃபிங்கர் தம் இப்படி தான் பண்ணணும். இப்போ சில பேர் வந்து நிறைய இப்படி நீட்டி வச்சுருப்பாங்க, அப்போவும் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா வராது. சில பேர் ரொம்ப ஒட்டி வச்சுருப்பாங்க, அப்போவும் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா வராது. அப்புறம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இது பார்த்திங்களா இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அதை இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது பாருங்கள், இப்போ நம்ம இந்த பேனாவை எடுக்கிறதுனா அப்படி எடுக்கணும், ஒரு பெரிய பாறாங்கலை தூக்குற மாதிரி தூக்கக்கூடாது. இப்போ நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஃபோராம் மசில்ஸு, பைசப்ஸு, ட்ரைசப்ஸு, அந்த டெல்டாய்டு மசில் வரைக்கும் அதை அஃபெக்ட் பண்ணணும். தேவையே இல்லை. இது கீழே தான் நம்ம வந்து ஆக்ட் பண்ணணும். அப்போ ஜென்ஸ்லாக பிடிச்சிட்டு ஜென்ஸ்லாக எடுத்து நிறைய ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. இது முதல்ல படிச்சுக்கணும்.
அப்போ பேனா பிடிச்சி எழுதுறதுக்கே ஒரு முறை இருக்குது, ஒரு சிஸ்டம் இருக்குது.
ஒரே இருக்குது, முறை இருக்குது.
அதை முறையோடு படித்தா தான் இந்த எழுத்து திருந்தும்.
ஆமாம் ஆமாம்.
நான் அற்புதமாக சொல்கிறீங்க, சொல்லுங்க ஐயா.
டீச்சர்ஸுக்கு ட்ரைனிங் கொடுத்தேன். எப்படி எப்படி பேனா பிடிக்கணும்னு சொல்லி தரணும்னு சொல்லிட்டு. அப்போ டீச்சருக்கு சொல்லி கொடுத்தா அவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இது பண்ணிடுவாங்க, சொல்லி கொடுத்துருவாங்க. அப்போ வந்து முதல்ல பேனா ஒழுங்காக பிடிக்க ஆரம்பிச்சுட்டு இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா ஹேண்ட் ரைட்டிங் வந்து எவ்வளோ சீக்கிரம் தெளிவாக வரணுமோ வந்துடும்.
அதாவது உங்களுடைய இலக்கு முதல்ல மாணவர்களாக இருந்தாலும் ஆசிரியர்களாக இருந்தாலும் யாராருக்கெல்லாம் கையெழுத்து சரிவர வரலையோ அவங்களை பார்த்து எப்படி பேனா பிடிக்கிறதுங்கிறது சொல்லி கொடுக்குறீங்க. அதுதான் முதல் குறிக்கோள்.
ஆமாய்யா ஆமாய்யா. முதல்ல
அதை பேனா சரியானபடி பிடிச்சதுக்கு அப்புறம்தான் 4 லைனில் எழுதுறது எப்படி, 3 லைனில் எழுதுறது எப்படி, 2 லைனில் எழுதுறது எப்படி, 1 லைனில் எழுதுறது எப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க.
ம் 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 எழுதுறது எப்படி? ஆமாய்யா ஆமாய்யா.
இந்த சிஸ்டத்துக்கு குறைஞ்சது 15 நாள், கூடுனது 45 நாள் எடுத்துக்கிடுறீங்க.
எடுத்துக்கலாம். ஆமாய்யா.
இப்போ நீங்கள் 45 வருஷம் ஆராய்ச்சியில் இவ்வளவு சிரமப்பட்டு எடுத்திருக்கிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு தனிநபராக இருக்கிறீங்க.
ம் ம்
இந்த பயிற்சியை இந்தியா பூரா, உலகம் பூரா, தமிழ்நாடு பூரா பரப்புவதற்கு உங்கள் மனசில் என்ன மாதிரி எண்ணங்கள் தோணுது சொல்லுங்க ஐயா.
கொஞ்சம் குறுகிய காலத்தில் வந்து நிறைய பேரை நான் வந்து நிறைய ட்ரெயினர்ஸ், என்ன மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் தெரிஞ்ச ட்ரெயினர்ஸை உருவாக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன வேணால் நான் வந்து ஃபீஸ் கலெக்ட் பண்ண போகிறதில்ல அவங்களுக்கு, அந்த ட்ரெயினராக வர்றவங்களுக்கு. ஆனால் அவங்க சின்சியராக பண்ணணும். அவங்க ஒரு புஸ்தகத்தில் வந்து அவங்க கையெழுத்தை முதல்ல வந்து அவங்களுடைய சாம்பிள் கையெழுத்தை எடுப்பேன். அவங்க எப்படி எழுதுகிறாங்க, 4 லைன்ஸில், 2 லைன்ஸில், சிங்கிள் லைனில், எம்டி ஸ்பேஸ்லன்ட்டு. அப்போ அது வந்து என்னென்ன குறைகள் இருக்குது அவங்க கையெழுத்தில். ஏன்னா இப்போ அவங்க மற்ற ஸ்டூடெண்ட்ஸை கரெக்ட் பண்ண போகும்போது அவங்க கையெழுத்து ஓரளவு தெளிவாக இருக்கணும், ரொம்ப அழகாக இல்லாட்டால் கூட ரீடபுளாக இருக்கணும் இல்லையா? அப்போ அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து அந்த ட்ரைனிங்கோட இறுதியில் அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுப்பேன். இந்த மாதிரி so and so is qualified to train other students சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுப்பேன். கொடுத்தா என்ன பண்ணலாம், அவங்க வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ட்ரெயின் பண்ணலாம். என்ன அப்போ என்ன ஆகும், வேறு வேறு ஸ்டேட்லேயும் வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேயும், மதுரை மட்டும் இல்லாமல் வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அவங்க யாராவது முன் வந்தால் அவங்களுக்கு வந்து நான் ஆன்லைன் மூலமாகவோ ஆனால் நேரடியாகவோ வகுப்பு ஃப்ரீயாகவே எடுத்துக்கிறதுக்கு. ஏன்னா என்னுடைய எய்ம் என்னென்னா, நிறைய ஸ்டூடெண்ட் இப்போ வந்து அதை நெக்லெக்ட் பண்ணிட்டோம். இது ஹேண்ட் ரைட்டிங் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்கூல்லையுமே வந்து நெக்லெக்ட் பண்ணிட்டாங்க. ஒரு சில ஸ்கூல்ஸில் மட்டும் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அப்போ நிறைய ட்ரைனர்ஸ் உருவாக்கணும்னா என்னாகும், அவங்க நல்லா போய் நிறைய ஒரு ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா எல்லோரும் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க இல்லையா? அது போக மார்க்கும் வந்து இப்போ நான்லாம் கரெக்ஷன் போயிருக்கேன். இது 10th ஸ்டாண்டர்டுக்கு கரெக்ஷனுக்காக போயிருக்கு, பப்ளிக் எக்ஸாம் கரெக்ஷன் போயிருக்கேன், நான் போயிருக்கேன், எங்கள் வீட்டில் போயிருக்காங்க. அப்போ அவங்களுடைய கையெழுத்து பார்த்துட்டு நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு 4 மார்க் போடுற இடத்துல 5 மார்க் போட்டுருவோம். ஏன்னா கொஞ்சம் நல்லா எல்லா பாயிண்ட்டும் எழுதிருந்தாலும் கொஞ்சம் கொச கொசன்னு இருந்ததுன்னா என்ன பண்ணுவோம், கொஞ்சம் மார்க் ஒரு அரை மார்க் கம்மியாக போட்டுருவோம். இது உலக வழக்கு. அதனால் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு பப்ளிக் எக்ஸாமில் மார்க் கூடுதல் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, அவங்க ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப நல்லா இருக்குது, அவருடைய ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அதனால் வந்து நிறைய ட்ரைனர்ஸை நான் உருவாக்கணும்னு விரும்புகிறேன். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் தயவு செய்து என்னுடைய இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்க என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களுடைய வாட்ஸ்அப்லேயே வந்து நான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் அனுப்பிடுவேன். இப்போ இங்கே இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ராம்நாட்டில் இருக்கீங்க, இல்லை Chennai யில் இருக்கீங்க, இல்லை பாம்பேயில் இருக்கீங்க, அதில் இங்கிலீஷ்லேனாலும் சரி தமிழ்லைனாலும் சரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து நான் வீடியோவில் பேசி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பேன். அப்போ வந்து ஏறத்தாழ நான் உங்கள் வீட்டுக்கே வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி தான். அதனால் வந்து இது ஆன்லைன்னா நீங்கள் இதாக நினச்சிடக்கூடாது, குறைவாக நினச்சிடக்கூடாது. அது வந்து ரெகுலர் கோர்ஸ் மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு பாடத்துக்கும் நான் வந்து வீடியோ போட்டு தெளிவான விளக்கங்கள் கொடுத்து அனுப்புவேன்.
இதைவிட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நாள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.